Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Consumer ப்ராடக்ட். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க expensive performer, high financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 1189ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1010ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆச்சுனாலோ இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 27 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 21 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல இன்கம் ஃப்ரம் ஆப்ரேஷன் 1937ன்னு இருக்கு. அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது. இது கொஞ்சம் ஃபிளக்சுவேட் ஆனாலும் பரவாயில்ல, மெயின்டைன் ஆனால் போதும். கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல 1911 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி என்னதான் செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்டு சாரி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சோல்டு வந்து 710 கோடி ரூபா வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஃபிக்ஸட் அசட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க 335 கோடி ரூபாய்க்கு. ஃபிக்ஸட் அசட்ஸை வந்து சோல்டு பண்ணியிருக்கிறாங்க 24 கோடி ரூபாய்க்கு. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அக்யூசேஷன் ஆஃப் கம்பெனிஸ் அப்படிங்கிற இடத்துல பார்த்தோம்னா 3859 கோடி ரூபாய்க்கு கம்பெனிஸ் ஏதோ வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அவங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் இவங்க வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்ஷியல் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா 256 கோடி ரூபா பாசிட்டிவாக தான் இருக்கு. அப்படி ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சப்சிக்வெண்ட்டாக இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா லோன்ஸ் வந்து பாரோ பண்ணியிருக்கிறாங்க. 1327 ரூபாய்க்கு லோன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரீபேமெண்ட் ஆஃப் லோன் பார்த்தோம்னா 73 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் பெய்டு வந்து 118 ரூபாய்க்கு இருக்கு. டிவிடெண்ட் வந்து 800 கோடி ரூபாய்க்கு டிவிடெண்ட் பே பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஃபிக்ஸட் லைபிலிட்டி, ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 71 கோடி ரூபாய்க்கு இருக்கு ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸ். கரண்ட் இதுக்கு வந்து payment liability, current liability payment இருக்கும்.
அதே மாதிரி ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டினியூஸாக வந்து 3 குவார்டராக இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லேயே இருக்கு. இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோடது 3 இயர்ஸ் சிஜிஆர் பார்த்தோம்னா 9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 3 இயர்ஸ் சிஜிஆர் 9%ஆகவும், 5 இயர்ஸ் சிஜிஆர் 12%ஆகவும், 7 இயர்ஸ் சிஜிஆர் 123%ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ இது வந்து வளர்ச்சியில் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ரேஷியோஸ் பார்ப்போம். டெப்டாஸ் டேஸில் வந்து ஒரு நாள் கூடியிருக்கு, இன்வென்ட்ரி டேஸில் வந்து ஒரு 4 நாள் குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் டேஸ் பேயபிளில் வந்து பார்த்தோம்னா ஒரு 11 நாள் கூடியிருக்கு. இது ஒன்றும் ஒரு பெரிய சிக்னிஃபிகண்ட்டான சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. அதனால பிஸ்னஸ் வந்து ஒரு நார்மலாக இப்போ வரைக்கும் என்ன நார்மலாக போய்கிட்டு இருக்கோ அது போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து நம்புகிறோம். இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்குறோம். முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த தடவை 200 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் குறைஞ்சிருக்கு. அது என்ன காரணங்கிறது நமக்கு தெரியல. இதுவும் நம்ம வந்து ஒரு சிம்டம்ஸாக நம்ம எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவங்க க்ரோத் ஆஸ்பெக்டில் காமிச்சாங்கன்னா இது வளர்ந்துரும், காமிக்கல அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது கொஞ்சம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். 2024ஓட ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் 4% குறைஞ்சிருந்திருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 10.7% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 14.78, EBITDA margin 16.37. So இப்போ இவங்க ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் நெட் ப்ராஃபிட்டுடைய மார்ஜின் பார்த்தோம்னா 8.55 இருக்குது, அதுவும் ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னாக்க 2024ல 11.6ங்கிற லெவலில் இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 8.8 80 பைசா வந்து 80 பைசாவா 60 பைசா வந்து கம்மியாயிருக்கு. 60 பைசா வந்து கம்மியாயிருக்கு எது 2023 கம்பேர் பண்ணும்போது. அதனால இது பார்த்தோம்னா அப்பவும் இவங்க ஏறிட்டு தான் இருந்தாங்க. இப்போ என்ன எதிர்பார்க்கிறாங்க, எக்ஸ்பர்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா 2025க்கு 19% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து 14.7 இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஹை எஸ்டிமேஷனுங்கிறது 18.1 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ 14.7ன்னு வந்தாலே ஏற்கனவே இருக்கக்கூடியதை காட்டிலும் 11.6 காட்டிலும் கூடவும் இருக்கு. அதுக்கு முந்தான வருஷமா இருந்த 12.2 காட்டிலும் கூடவும் இருக்குங்கிறதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 2026க்கு என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதையும் நம்ம பார்த்தோம்னா அப்பதான் செப்டம்பர் வரைக்கும் நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். 2026க்கு பார்த்தோம்னா 18.8 வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்க்குறாங்க. ஹை எஸ்டிமேஷன் 23.6 பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் இது ஒரு டைனமிக்கா இருந்தா கூட, அதாவது மாறுதலுக்கு உட்பட்டதா இருந்தா கூட, நமக்கு வந்து இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அப் ட்ரெண்டு நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ Q4 வந்து இவங்க என்ன எஸ்டிமேட் பண்ணுறாங்க, ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 3.15ன்னு எடுக்கிறாங்க. அதே மாதிரி Q1 2026க்கான Q1 4.4ங்கிறதையும் எதிர்பார்க்குறாங்க. நமக்கு நம்மளுடைய கால்குலேஷன் என்ன வருதுங்கிறத பார்ப்போம். இதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இதை மாதிரிலாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் என்னவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது டிசம்பர் மாதத்துக்கு உண்டான, அதாவது டிசம்பர் 2024க்கு உண்டான குவார்டர்லி ரிசல்ட் வந்திருக்கு. இது வந்து 2024க்கான Q3 result. So இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட்ல சேஞ்சஸ் எதுவும் இல்லை. அதே மாதிரி ரெவென்யூ 16.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ Q to Qன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 230 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் நமக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 90 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால EPS உடைய லெவல் 2.8ன்னு இருக்கு. இது 90 பைசா குறைஞ்சிருக்கு. அதனால EPS ஓட TTM பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. ரெண்டு குவார்டரா 11.6ங்கிற லெவல்ல ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இவங்க வந்து மேலே எடுக்கணும், கூட எடுக்கும்போது மாத்திரம்தான் நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகும். நெக்ஸ்ட் குவார்ட்டரும் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் பெரிய லெவல்ல வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்ப நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க 2.2. அப்ப 2.2க்கு மேலே எடுக்கணும். 2.2க்கு மேலே எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இது இன்க்ரிமெண்டல் ஆர்டருக்கான சேஞ்சஸ்க்கு வந்து அதுக்கு டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதான் நமக்கு வந்து இங்கே வந்து எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கியூக்கு வந்து பார்த்தோம்னா Q4க்கான எஸ்டிமேஷன் நம்ம பார்க்கும். இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க, ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 3.5ன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இப்போ இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்னேஷன் லெவல் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ 3 குவார்டர் 4 குவார்டராகவே, 4 இல்லை 5 குவார்டராகவே இது வந்து டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு. ஆனாலும் நடுவில் அது அந்த 5 குவார்டர்ல வந்து நான் நடுவில் கொஞ்சம் ஏறிட்டு அப்புறமா கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்குங்கிறதையும் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல MF தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.31% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. FIS தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1.12% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளுடைய இந்த EPS தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் என்னென்னு பார்க்குறோம். புக் வேல்யூ 193ன்னு எடுத்திருக்கிறோம். இது screener.inலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. ஃபேர் ப்ரைஸ் 224. ஃபேர் ப்ரைஸுக்கு இப்போ 4.5 டைம்ஸ் வந்து இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கு கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்.
இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 9.43 இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 9.43 இருக்கு அப்படின்னு சொன்னா 9.4ன்னு வச்சுக்குவோம். இவன் 14.4 எதிர்பார்க்கிறான்னா இந்த குவார்டருக்கு 5 வந்தா தான் முடியும். அவன் எதிர்பார்க்கிற மாதிரி 3 வந்துச்சு அப்படின்னு சொன்னா 3 3.5 வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து 14.4 வராது. அப்படி 3 3.4 3 வந்து 3.5 வந்தாக்க 3.5 வந்தாக்க நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 12.9 13 அந்த ரேஞ்சுக்கு தான் நமக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கும். அதனால அந்த எஸ்டிமேஷன் 14.7ங்கிற எஸ்டிமேஷன் மீட் ஆகுமாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எஸ்டிமேஷனுக்கான பிஇங்கிறது 82ல இருக்கு. இந்த எஸ்டிமேஷனுக்கான பிஇ 82 இருக்கு. ஹை வேல்யூஷன் தான் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் 82ல இருக்கு. இப்போ இதுக்கு வந்து ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் 87, ஆமாம் 87 இப்போ கரண்ட் பிஇ இருக்கு. நெக்ஸ்ட் இதுக்கான எஸ்டிமேஷன்ல பார்க்கும்போது 82 இருக்கு. அப்ப இது வந்து ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸோட எஸ்டிமேஷன் என்ன அப்படின்னு சொன்னா 2.91 வருது. இப்ப இந்த 2.91ங்கிறது Q3 காட்டிலும் கூட, அது ஒரு பாயிண்ட். Q4ல வந்து அதாவது வந்து இந்த இடத்துல எக்ஸிட் ஆக போறது 2.19 எக்ஸிட் ஆக போகுது. அப்ப 2.91 உள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 0.7 வந்து கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 0.7 கூடுச்சு அப்படின்னு சொன்னா 12.34ங்கிற லெவல்ல இபிஎஸ் வந்து வர்றதுக்கான இபிஎஸோட டிடிஎம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 12.34க்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப 12.34க்கு ஏத்த மாதிரி தான் ப்ரைஸோடைய சேஞ்சஸ் இருக்கும். இப்ப இது வந்து எஸ்டிமேஷனுங்கிற 14.4ங்கிற எஸ்டிமேஷனை காட்டிலும் கம்மி. ஆனா போன வருஷம் எடுத்த 11.6 காட்டிலும் இப்போ வந்து கூடைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி கூடைங்கிறது 60 பைசா தான் கூட, அதுக்கே அவன் மேலே ஏற்றி வச்சிருக்கிறான். அதனால சப்சிக்வெண்டா மேலே ஏத்தணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த 2.91 பத்தாது, 5 6ன்னு எடுத்தா மாத்திரம்தான் ஏத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி திருப்பி அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்போ இதுல நமக்கு கிடைச்ச பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு வந்து இப்போ வந்து அவன் ஏறுற மாதிரி தெரிகிறான். ஆனா இவன் வந்து அடுத்த குவார்டருக்கு 5 6ன்னு எடுக்காம 2.91 2.3க்கு கீழேயே எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இது கரெக்ஷன் வர்றது தான் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்ப இவன் இந்த 1021ங்கிற லெவல்ல இப்ப வந்து நிக்கிறான் கிட்டத்தட்ட. அதை மேல உடைக்காம கரெக்ஷன் வந்தான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து 876 இந்த ஜோனோட R2 அந்த ஜோனோட பாட்டம் லைன் 876 உடைச்சா அப்படின்னு சொன்னா 626, அதாவது 746ல இருந்து 629க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கீழே உடைச்சானா டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது. 876 கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னா 746 to 629க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல்.
மாறா இபிஎஸ் வந்து 80க்கு மேலே இருக்கு அப்படிங்கிறத, சாரி பிஇ வந்து 80க்கு மேலே இருக்குங்கிறத பற்றி கவலைப்படாம பிபிக்கு ஏற்ற மாதிரி இவன் வந்து மேலே நான் பிபியை 10 15ன்னு நான் ஏற்றுறேன் அப்படின்னு சொன்னான்னாக்க இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னாக்க 1021ங்கிறத உடைச்சு மேலே போகும்போது நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 1100. இது வந்து R2 and R3க்கான மிட் பாயிண்ட் 1100. இந்த 1100 கடக்கும் போது R3 zone, இந்த இடத்துல நான் R1 R2 R3ன்னு போட்டிருக்கிறது நம்ம வந்து எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால வந்திருக்கக்கூடிய சைக்கிளோடைய ரேஞ்சு தான், அந்த ரேஞ்சில் தான் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவன் வந்து 1021 உடைக்கும் போது R2 and R3க்கான மிட் பாயிண்ட் 1100. 1100 உடைச்சிட்டு மேலே வந்து up trend strong bullish trend form ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க R3 ஆன 1180லேருந்து 1356ங்கிற இந்த ஜோனுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் உடைச்சி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா R3 and R4க்கான மிட் பாயிண்ட் 1452. இது ஆனுவலைஸ்டாக தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம், 1452. அதுக்கு மேலே போகும்போது R4 இந்த சைக்கிள் எண்ட் ஆகக்கூடிய R4ங்கிறது 1548லேருந்து 2232. ஒருவேளை இந்த சைக்கிளை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மேலே ஏற்றி கொண்டு போறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா போன வருஷம் வந்து R3 வரைக்கும் ஏறிட்டாங்க. இப்போ இந்த வருஷம் அப் ட்ரெண்ட் மூவ் ஆச்சு அப்படின்னு சொன்னா R4க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறோம். கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் எடுக்கக்கூடியது 746 to 629 இப்போ இருக்கக்கூடிய நிலையில, அதாவது 876 கீழே உடைச்சு சப்சிக்வெண்ட்டாக டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா 746 to 629. இவனுடைய பிஹேவியர் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நான் எப்போதும் இந்த இதெல்லாம் இழுத்து இவ்வளோ தூரம் இழுத்து விட மாட்டேன், இந்த தடவை இழுத்து விட்டுருக்கிறேன். என்னன்னு பார்த்தோம்னாக்க இவன் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இவன் வந்து இந்த இடத்துல மேலே ஏற ஆரம்பிச்சவன் R2வை முட்டிட்டு, R2வோட பாட்டம் லைனை முட்டிட்டு R1ஓடைய பாட்டம் லைன் வரைக்கும் வந்துட்டு அப்படியே இவன் திருப்பி மேலே ஏறும்போது R3யோட பாட்டம் லைன் வரைக்கும் மிட் பாயிண்ட் வரைக்குமே போயிட்டு திருப்பி R2வோட பாட்டம் லைன் வரைக்கும் இறங்கி மேலே ஏறுறான். இதே பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 1890க்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய ப்ரைஸோட ரேஞ்சில் 1890க்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது R4ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்கு. ஏன்னா இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட் இந்த மிட் பாயிண்ட் பண்ணல, ஜோனோட மிட் பாயிண்ட்லேருந்து ஜோனோட மிட் பாயிண்ட் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், பாட்டம் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அப்போ என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குனாக்க இந்த இடத்துல வந்து எப்படி வந்து R2ஓட பாட்டம் லைனோட அவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனானோ அதே மாதிரியே இங்கேயும் வந்து R4 bottom லைனோட ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகலாம்.
R4 bottom லைனை தாண்டினா அப்படின்னு சொன்னாக்க R4 mid point வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொன்னாக்க 1548, அப்படி இல்லைன்னா 1890 அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதே புல்லிஷ் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுனால். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.